வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். நாம் இப்போது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸு ஃபுல் வீடியோ நம்ம வந்து எப்படி ஃபுல்லாக ஒரு ஒரு எப்படி நம்ம ஜாயின் பண்ணணும், லைனிங் எப்படி நம்ம மெயின் பீஸ் ஜாயின் பண்ணணும், என்ன பண்ணலான்றது எல்லாமே ஃபுல் வீடியோவும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸான ஒரு வீடியோவாக இருக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு வந்து லைனிங் ப்ளவுஸு ஃபுல் வீடியோ எனக்கு போடுங்க சிஸ்டர் அப்படின்ட்டு. அவங்களுக்கோசமே நான் ரொம்ப பொறுமையாக உங்களுக்கு வீடியோ வந்து மோட்டிவேஷன் வீடியோவை விட உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு இன்ச்சு இன்ச்சாக உங்களுக்கு சொன்னோம்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும் இல்லையா? அதனால் அது போல் நம்ம ஸ்பீச்சே போடலாம் அப்படின்றதுனால நானே இப்போ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து நான் லைனிங் பீஸும் அதாவது லைனிங் பீஸும் ஒரிஜினல் பீஸுமே வச்சு ஜாயின் பண்ணிட்டேன். எப்பயுமே இது போல் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னாலே நீங்கள் எந்த மிஷினாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மிஷினில் நீங்கள் ஒரு தையல் வந்து ஒரு இந்த மாதிரி நான் வச்சுருக்கிற மாதிரி மிஷின் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நம்பர் 4ல் வந்து நீங்கள் பெருசாக்கிக்கிட்டு தையலை அது போல் நீங்கள் லைனிங்கை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அது வந்து கொஞ்சம் பெருசாக வச்சு சீக்கிரமாகவே நம்ம ஃபினிஷ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நம்ம டாட்ஸ் பிடிக்கிறோம். இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா 3ல் ஒரு பாகமாக பிரிக்கணும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த கப் சைஸ் வந்து அழகாக வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத கரெக்டாக வரும். இது போல் தான் எனக்கு சொல்லியும் கொடுத்தாங்க. இது மாதிரி தான் நான் இத்தனை வருஷமாகவும் ஸ்டிச் பண்ணிட்டும் இருக்கேன். எத்தனை வருஷமாக? குறைஞ்சபட்சம் இல்லை, அதிகபட்சம் 16 வருஷமாக நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வரைக்கும் எந்த ஒரு ஃபால்ட்டுமே வந்ததே கிடையாது. டாட்ஸ் பிடிக்கிறதுல, ஏன்னா நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுல மெயினான விஷயம் என்னென்னா டாட்ஸ் மட்டும்தான். அந்த டாட்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும் இல்லையா? நான் எப்பயுமே இது போல் ஃப்ரண்ட்டு பக்கம் நம்ம அந்த கீழ் மெயின் டாட்ஸ் மட்டும் 3ல் ஒரு பாகம் எல்லாத்தையுமே இது போல் தான் நான் பண்ணிக்குவேன். பாருங்கள், எல்லா ப்ளவுஸுமே சாதா ப்ளவுஸாக இருந்தால் தான், லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் சரி தான், 3ல் ஒரு பாகம். அப்போது நீங்கள் நிறைய பேர் சொல்கிற விதத்தில் தான் அதுவுமே இருக்கும். நான் ரொம்ப உங்களுக்கு ஈஸியாகவே சொல்லித்தரேன் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், அந்த 2 டாட்ஸ் நம்ம பிடிச்சிட்டோன்னா நம்ம நடு சென்டர் டாட்ஸ் வந்து அது நமக்கு அதுவே பிரியும் இல்லையா? அது போல் நம்ம வச்சு தச்சிக்கலாம். நம்ம அந்த கப் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த டாட்ஸ் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இதில் கிளியராக சொல்கிறேன் பாருங்கள். சென்ட்ரு இதில் வந்து என்ன பண்ணணும், சென்டரில் வச்சிடணும். இந்த டாட்ஸ் வந்து பிடிக்கிறதுக்கு சென்டரில் வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்குள்ளார வச்சு நம்ம அப்படியே ஷார்ப்பாக அப்படியே நீட்டுக்குமே தைச்சிட்டு வந்து விட்டுடலாம். அதே போல் இப்போ நான் அதில் எப்படி பண்ணணும் அதே மெத்தடில் தான் 3ல் ஒரு பாகம் அது மாதிரி நீங்கள் வைக்கணும். அப்புறம் 3ல் ஒரு பாகம் அப்போ அப்படி வைக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. இது போல் நீங்கள் மடித்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் இல்லையா? அப்படியே நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம அப்போ அப்பயும் இஞ்சி டேப் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம அளவு ப்ளவுஸை பார்த்தாலே, இப்போ நம்ம தைக்கிற பார்த்தீங்களா, இந்த ப்ளவுஸை பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்ம அந்த டாட்ஸ் நமக்கு எவ்வளோ உயரத்துக்கு பிடிக்கணும் அப்படின்றது. நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அதனுடைய மெஷர்மெண்ட் அளவுலாம் நமக்கு மைண்டில் சேவ் ஆகிடும்.
ஒவ்வொரு வாட்டியுமே நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம தைக்க தைக்க நமக்கே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இது போல் நான் வந்து இப்போ எப்பயுமே நான் வந்து பட்டி ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணாமல் இந்த மாதிரி மெத்தட்லேயும் நான் வந்து பட்டி ஜாயின் பண்ணுவேன். இது போலேயும் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்தது வந்து உங்களுக்கு ஒரு வேளை கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. இது எப்படி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இது வந்து நெட்டடு ப்ளவுஸ் இது. அதனால் என்ன பண்ணியிருக்கிறேன்னா வச்சு நான் மெயின் பீஸு லைன் பீஸு வச்சு தச்சிட்டேன். தச்சுட்டு இப்போ வந்து அப்படியே நம்ம வச்சு நம்ம அந்த ஷேப் காட்டி எப்படி நம்ம பண்ணுமோ அதே போல் தான் பண்ணியிருக்கேன். தச்சுட்டு ரெண்டு பக்கமும் அதே போல் தச்சுட்டு ஷோல்டரை வந்து நான் இந்த பேக் பீஸ்லேருந்து எடுத்து ஷோல்டரை வந்து இணைச்சிட்டு அதை நம்ம ஏற்கனவே நம்ம அந்த தச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பிசுறு வெளியே தெரியுதே, அதை போயிட்டு ஷோல்ட்ரையும் நம்ம அந்த பட்டி பீஸ் அந்த பிசுறையும் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேன். அது ஓவர்லாக் போட்டு எடுத்துட்டாலே ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த கீழே மடித்து எவ்வளோ லென்த்து வருதுன்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மடித்து வச்சு தச்சிட்டோன்னா அந்த பட்டி வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம கொக்கி பீஸு காஜா பீஸ் வேலை தான் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ வைக்கக்கூடாது. நம்ம அந்த ஓவர்லாக் அடித்ததுக்கப்புறம் தான் கொக்கி பீஸ் காஜா பீஸு வைக்கணும். நம்ம என்ன பண்ணோம்னா இதுக்கு மட்டும் நம்ம போய் நம்ம செய்யணும், இப்போ செஞ்சுக்கலாம். ஆனால் வந்து ஓவர்லாக்கை சொல்கிறேன். இப்போ போய் நம்ம ஓவர்லாக் போடுறதா இருந்தால் போட்டு வந்தாலும் இந்த வேலையை நம்ம கொக்கி பீஸ் காஜா பீஸ் வச்சுக்கலாம். ஆனால் வந்து நமக்கு பட்டி பீஸில் வந்து இப்போ நம்ம ஓவர்லாக் அடிக்கிறதுனால நம்ம இந்த இப்போ ஷோல்ட்ரையுமே வந்து ஷோல்ட்ரு இப்போது பட்டி பீஸுமே ஓவர்லாக் அடித்து எடுத்துன்னு வந்ததுக்கப்புறம் தான் கொக்கி பீஸ் காஜா பீஸ் வைக்க போகிறோம். இது போல் நீங்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் மெனக்கெட்டு செய்கிறதா இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் வைஸ் வந்து செம்மையாக இருக்கும். இது போல் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம வந்து இப்போ வந்து நமக்கே தெரியும் இல்லையா, நம்ம ஒரு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதும் நம்ம தைக்கிறது ஒரு பக்கம்னா ஃபினிஷிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வந்து நமக்கு பேசிக்காக பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஒரு சாதா ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அது போலன்னா ஓகே. அப்போ நமக்கு வர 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 கஸ்டமர் அதிகமாக அதிகரிப்பாங்க இல்லையா. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தைக்க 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 ஃபினிஷிங்காக வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். அவங்களாம் வந்து ஃபினிஷிங் எதிர்பார்ப்பாங்க, வெளிலேருந்து தைக்க வரவங்க ஃபினிஷிங் எதிர்பார்ப்பாங்க இல்லையா. அதனால் எப்பயுமே தைக்கும்போதே உங்களுக்கு ஃபினிஷிங்காக தைக்கிறது எப்படின்றது நீங்கள் பார்த்து பழகிக்கிட்டே தைக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து வர ப்ளவுஸில் நீங்கள் ஃபினிஷிங்காக ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இது வந்து பார்த்துக்கோங்க. பேக் பீஸு நான் என்ன பண்ணியிருந்தேன், இது கை வந்து நீட்டு கை வர மாதிரி கிளாத் இருந்துச்சு. ஆனால் வந்து நீட்டு கை வச்சோன்னா இவங்களுக்கு துணி வந்து பத்தாது. அதனால் என்ன பண்ணிட்டேன், சின்ன கை தான் அவங்க கேட்டிருந்தாங்க. சின்ன கை வெட்டிட்டு அது மீதி இருந்த துணியை வந்து இடுப்புக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு பூ மாதிரி தான் வந்துச்சு அதில். அதை மட்டும் நம்ம இடுப்புக்கு வச்சுக்கலாம், பார்க்கவும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் அதை கணக்கு பண்ணி நான் இடுப்புக்கு வந்து வர மாதிரி வச்சுட்டேன். வச்சுட்டு பாருங்கள், அந்த ஒட்டிலே வச்சு நான் தச்சுட்டு அமுக்கு தையல் போட்டு திருப்பி ஒரு படிமான தையல் போட்டுட்டேன்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ண போகிறேன், நான் சுற்றிருமே தையல் கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு அப்படியே சுற்றிருமே நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். மெயின் பீஸையும் லைனிங் பீஸையும் வச்சு நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம தைக்க தைக்க தான் நமக்கு ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் புரிய ஆரம்பிக்கும். நம்ம ஒவ்வொருத்தவங்க வீடியோ பார்க்குறோம். அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணுன்னா, இவங்க தைக்கிறது ஈஸியாக இருக்குது, ஆனால் நமக்கு தான் வரமாட்டுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கலாம் இல்லையா? அதுபோல் நீங்கள் வந்து இப்போது மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிச்சுட்டு நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் பார்க்குற வீடியோலாம் உங்களுக்கு மைண்டில் ஆல்ரெடி சேவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இது மாதிரி நம்ம தச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். தோணும்போது எப்படி இருக்கும்னா, நாமளே வந்து அதை கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கும். அது கிடையாது, நமக்கு நம்ம வீடியோ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இவங்க தைக்கிற மெத்தடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த அவங்க தைக்கிற மெத்தட் வந்து நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலுமே அது பிடிச்சிருக்குன்றதுனால அது நமக்கு மைண்டில் போய் நல்லா சேவ் ஆகிடும். அப்போது நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னும் போது அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தைக்கும்போது அது மாதிரியே உங்களுக்கு தைக்க வரும். அதனால் வந்து நமக்கு ஈஸியானது எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் கற்றுக்கிட்டு இன்னும் சீக்கிரமாக, அதாவது நம்ம இப்போ நீங்கள் ஒரு ப்ளவுஸுக்கு நீங்கள் ஒரு 3/4 மணி நேரம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும் இல்லையா? ப்ளவுஸ்லாம் வந்தாலுமே நமக்கு டைமிங் வந்து எக்ஸஸாக போக போக அந்த டைமிங்க்கு நம்ம இன்னும் 2 ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கணும் இல்லையா? டைமுன்றது வந்து நமக்கு வந்து போயிடுச்சுன்னா திரும்ப வராது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்ம வேலையை செய்ய கற்றுக்கணும். ஏன்னா வந்து ஒரு நாள் இன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்ம இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு டார்கெட்டை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செய்யும்போது இன்றைக்கி ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும். இந்த இன்றைக்கி இவ்வளோ சம்பாதிக்கணும், இதை நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி நீங்கள் எப்பயுமே ஒவ்வொரு நாளுமே நீங்கள் அது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம ஒரு ஒரு இலக்கு நோக்கி ஓடும்போது அது நமக்கு பயனுள்ளதாக, நமக்கு இந்த டே வந்து பயனுள்ளதாக இருக்குதா அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கணும். இப்போ வந்து பேக்கில் வந்து நம்ம ஷோல்ட்ரு இருக்குது பார்த்திங்களா, அந்த ஷோல்டரில் சென்டரில் பிடிச்சிட்டு அப்படியே நம்ம டாட்ஸ் பிடிச்சி எடுத்துக்கலாம். டாட்ஸ் பிடிச்சி எடுக்கும்போது இது லென்த்து வந்து ஒரு 3.5 இன்ச்சு அளவுக்கு நீட்டுக்கு வைக்கலாம். அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிட்டு அப்படியே அப்படியே நீட்டுக்குமே வந்து எப்படி பண்ணணும்னா அப்படியே கூசாக வந்து சின்னமாக அப்படியே வச்சு நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம ஷோல்டரை வந்து ஃப்ரண்ட்டு பீஸையும் பேக் பீஸையும் ஷோல்டரை வந்து இணைக்கிறோம். இணைச்சிட்டு இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஓவர்லாக் அடிக்கணும்னு சொல்லிட்டு ஓவர்லாக் அடிச்சுட்டு வந்து நம்ம அடுத்த வேலை என்னவோ அதை நம்ம இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள், நான் ஓவர்லாக் அடிச்சுட்டு வந்துட்டேன். அடிச்சுட்டு வந்துட்டு இப்போ நான் பட்டி பீஸை வச்சு நான் ஒரு படிமான தையல் போட்டுக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது போல் நீங்கள் செய்யும்போது ஷோல்டர்லேருந்து எல்லாமே வந்து பிசுறு வந்து பார்க்கும்போது அழகாக இருக்கும். இது மாதிரி நான் பட்டி பீஸ் வந்து இப்போ நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தாலுமே நீங்கள் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு அந்த பட்டியில் வந்து அந்த நமக்கு அந்த அரைநிலா ஷேப்பு வருது பார்த்திங்களா, அந்த ஷேப்பு வந்து அது போல் வரணும். எப்பயுமே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பட்டி பீஸ் வந்து நேராக வரக்கூடாது, ஷேப்பு வந்து நல்லா பெண்டாக வளைஞ்சி வரணும். அப்படி வரும்போது தான் நமக்கு அந்த அந்த சீட்டில் வந்து கரெக்டாக உக்காரும். உட்காரும்போது நமக்கு வேர் பண்ணும்போது செம்மையாக இருக்கும். அதனால் நீங்கள் எப்பயுமே வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் வெட்டுறோம் பார்த்தீங்களா, அது வெட்டுறது ஒரு பக்கம் அப்படின்னா நம்ம பட்டி பீஸு நம்ம வெட்டுறதுலையுமே வந்து நமக்கு ஷேப் கொடுக்கும். நம்ம சும்மா லைட்டாக ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது. பட்டி பீஸ் எப்படி வெட்டுறதுன்னு நான் ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவோ இல்லை ஒரு லென்த்து வீடியோவோ ஒன்று போடுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அதுதான் இம்பார்ட்டண்டான ரொம்ப விஷயம் என்னென்னா, பட்டி பீஸு எப்பயுமே நீங்கள் வெட்டும்போது ஃபஸ்ட்டில் நம்ம அந்த பட்டி ஜாயின் பண்ண வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா ஒரு 3 இன்ச்சு 3.5 இன்ச்சு அளவுக்கு அந்த பெண்டு வந்து வளைஞ்சு அதுக்கப்புறம் தான் மேலே ஏறணும். அப்படி ஏறும்போது கரெக்டாக நம்ம அந்த டாட்ஸ் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, பட் அந்த கீழ் டாட்ஸு அந்த டாட்ஸும் அந்த ஷேப்பும் வந்து கரெக்டாக வந்து உட்காரணும். அப்படி உட்காரும்போது தான் நமக்கு அந்த பெண்டு வந்து கரெக்டாக வரும். இது போல் நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கொக்கி பீஸு காஜா பீஸும் தச்சு எடுத்துகிட்டு நம்ம எப்பயுமே நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, தைக்கும் போதே நான் ஃப்ரண்ட்டு பீஸு, அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து கொக்கி பீஸ் சைடும் காஜா பீஸ் சைடுமே வந்து செக் பண்ணி பார்ப்பேன் கரெக்டாக இருக்கா, அதாவது அளவு ப்ளவுஸுக்குமே நம்ம ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸுக்குமே வந்து சரியாக இருக்கான்னு ஃபஸ்ட்டே பார்த்துப்பேன். பார்த்துட்டு நான் வந்து எப்பவுமே ஷோல்டரில் ஒரு டம்மியாக தான் ஒரு தையல் போடுவேன். அதுக்கப்புறம் நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் பிரிச்சுட்டோ இல்லை வந்து இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டணுமோ எதாக இருந்தாலுமே நான் அதுக்கப்புறம் தான் செய்வேன். அதுக்கப்புறம் செஞ்சுட்டு தான் நான் இன்னொரு தையல் வந்து ஸ்ட்ராங்காக போடுவேன். ரெண்டு பக்கமும், அதாவது ஆரம்பிக்கும் போதும் சரி தான், முடியும் போதும் சரி தான், ரஃப் அடிச்சுட்டு நான் அந்த வேலையை செய்வேன். அப்போ தான் நமக்கு வந்து அந்த வேலையை முடியும் இல்லையா. அப்போ நம்ம இப்போ நான் பண்ணிட்டேன்னா இப்போ பாருங்கள், நான் இந்த காஜா சைடு பீஸுக்குமே வந்து நான் செக் பண்ணி பார்த்துருவேன் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. கரெக்டாக இருக்குன்னா கரெக்டாக அது மேலே இன்னொரு தையல் போட்டுருவேன். அப்படி கரெக்டாக இல்லைன்னா லைட்டாக பிடிச்ச மாதிரி, லூஸாக இருக்குன்னா லைட்டாக பிடிச்ச மாதிரி போடுவேன். அது போல் தான் நான் இது வரைக்கும் தைச்சிருக்கேன். இப்போ நம்ம தைக்கும்போது இது போல் சின்ன சின்ன வேலையும் நம்ம திருத்தி திருத்தி செய்யும்போது நமக்கு ரிட்டன் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து கழுத்து லூஸாக இருக்குது, எனக்கு நிறைய ஃபால்ட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா நீங்கள், அது போல் அந்தமாரி ஃபால்ட்டெலாம் இதில் வராது. ரிட்டன் வந்து நீங்கள் பிரித்து செய்கிற வேலையே இருக்காது. நீங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த அந்த வேலையில் வந்து ஒரு வாட்டி கூட நீங்கள் பிரித்து செய்யாமல் நீங்கள் எப்படி தைக்கலான்றதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம டைமிங் வச்சு நம்ம தைக்கிறோம் ஒரு பக்கம்னா, ஒரு வேலையை நீங்கள் பிரித்து பிரித்து செய்யாமல் தைக்கும்போது கரெக்டாக அப்போவே நீங்கள் தைச்சிங்கனாலே அந்த வேலை ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நமக்கு இருக்கும் இல்லையா. அதுபோல் நீங்கள் ட்ரை பண்ணிங்க, எப்பயுமே நீங்கள் அது போல் பழகுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்பவும் ஈஸியாக முறையில் நம்ம கற்றுக்கிட்டு நம்மளும் சீக்கிரமாக தைக்கிறதுக்கு எப்படி நம்ம சீக்கிரமாக தைக்கணும்னு நினைப்போம். இப்போ வந்து ஒரு சைடு பீஸ் வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் அதை பிரித்து அதை நீங்கள் அதுக்கப்புறம் செய்யும்போது அதில் வந்து அந்த டைமிங் வேஸ்ட் ஆகிடும் இல்லையா? அதனால் எப்பயுமே நீங்கள் செய்யும்போது ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, அந்த டைமை வந்து நீங்கள் இதில் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து செய்யும்போது உங்களுக்கு அது சரியாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம கழுத்து பீஸு கிராஸ் கிராஸாக வச்சு வெட்டி தச்சிட்டோம். தச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், நெக்கில் வச்சு தைக்க போகிறோம். ஒரு 1/4 இன்ச்சு கேப், அதாவது ஒரு மெரி அளவுக்கு நம்ம கேப் வச்சு நம்ம அப்படியே அந்த கழுத்து பீஸையுமே கழுத்து பீஸு நமக்கு அப்படியே நம்ம கழுத்து பீஸ் துணியும் சரி தான், லைனிங் துணியும் சரி தான், அப்படியே வச்சு நம்ம அப்படியே தச்சுக்கிட்டு வரோம். நம்ம தச்சுக்கிட்டு வந்துட்டு அந்த நமக்கு ரவுண்ட் அந்த வளவு வருது பார்த்திங்களா, அந்த வளவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அர்க்காத் பண்ணி விட போகிறோம். நம்ம கட் பண்ணி விட்டோன்னா தான் நமக்கு அந்த வளவு வந்து நமக்கு கரெக்டாக வரும். இந்த நெக்கில் வந்து இவங்க வந்து பாக்கழுத்து பேக்கில் வந்து பாக்கழுத்து கேட்டிருந்தாங்க. அதனால் பாக்கழுத்தில் மட்டும் அந்த திரும்புறதுக்கோசம் அங்கே ஒரு ஃப்ளீட் ரெண்டு பக்கமும் ஃப்ளீட் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் பாருங்கள். இது போல் நீங்கள் ஃப்ளீட் வச்சாதான் வந்து அது வந்து நல்லா வந்து வளைஞ்சு கொடுக்கும். ஃப்ளீட் வைக்காமல் இது பண்ணிங்கன்னா அது வந்து நல்லாவும் இருக்காது, நீங்கள் தைக்கிறதுமே ஃபினிஷிங்காகவும் வராது. நீங்கள் ஃப்ளீட் வச்சு தைக்கும்போது தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து கிராஸ் பீஸ் தான். இது கிராஸ் பீஸ் வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து அப்படியே தைச்சிக்கலாம். அப்போது வந்து நீங்கள் அந்த மாதிரி பாக்கழுத்து அது மாதிரிலாம் வரும்போது நீங்கள் அப்படியே தைச்சோம்னா அது சரி வராது. அங்கே மட்டும் ஃப்ளீட் வச்சு தான் ஆகணும். இப்போ பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ரவுண்டு சைடு இப்போ அந்த பாக்கழுத்து அந்த எண்டு அங்கே எல்லாமே வந்து அர்க்காத் பண்ணி விட்டுறேன். அர்க்காத் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம மடித்து அப்படியே தைச்சிக்கிட்டு வந்துடலாம். எப்பயுமே நான் வந்து இது போல் ஸ்டைலில் தான் நான் தைப்பேன். ஏன்னா நீங்கள் வந்து அப்படியே ஃபஸ்ட்டு வந்து ஒரு மடிப்பு மடித்து ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் 2 மடிப்பு மடித்து தைக்கிறத விட நான் செய்கிறது எப்படி செய்வேன்னா, தைக்கும்போதே ஒரு மடிப்பு வச்சுட்டு அடுத்தது இன்னொரு மடிப்பு வச்சு அப்போவே நான் வந்து அந்த மேல் பக்கம் வந்து ஒரு படிமான தையல் மாதிரி அப்படியே அந்த ஓரத்துலேயே தைச்சிக்கிட்டு வந்துடுவேன். அப்போ வந்து அப்படியுமே நம்ம செய்யும்போது நமக்கு இது வந்து டபுள் தையல் போட வேண்டிய ப்ளவுஸு. அப்படி செய்யும்போது நமக்கு டைமிங் வந்து இன்னும் நமக்கு சேவ் ஆகும், நூலும் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆகும் இல்லையா? அப்போ நம்ம அதை 3, அதாவது ப்ராசஸிங் எத்தனை வரும், ஃபஸ்ட்டு வச்சு தைக்கிறோம், அதுக்கப்புறம் அதை அர்க்காத் பண்ணுறோம், மறுபடியும் வச்சு தைக்கிறோம், மறுபடியும் ஒரு 2 வாட்டி தையல் போடுறோம். அப்போ 4 வாட்டி நீங்கள் அந்த கழுத்து பீஸ்லேயே தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் செய்கிறது எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வச்சு தைச்சிட்டோம், அப்போ வந்து அர்க்காத் பண்ணி விட்டுட்டோம், இதை வந்து 2ஆக ஃபோல்டிங் பண்ணி உள்ளே மடித்து வச்சு ஒரு தையல் போடுறோம், பக்கத்துலேயே ஒரு தையல் போடுறோம், மொத்தம் 3 தையல், ஒரு தையல் மிச்சமாகும். இது போல் நீங்கள் தைக்கும்போது இது மாதிரி நீங்கள் தைக்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தைக்க தைக்க இதுவே பழகிடுச்சுன்னா உங்களுக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேலை வந்து இன்னும் குயிக்காக முடியும் இல்லையா? அது போல் நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே வந்து எது வந்து நமக்கு டைமிங் சேவ் ஆகுதோ அது நமக்கு ஓகேவாக இருக்குன்னா அதையே நீங்கள் எப்பயுமே தைக்கிற மாதிரி பழகிக்குவாங்க. அப்போ தான் வந்து நமக்கு டைமிங் வந்து இன்னும் சேவ் ஆகும். ஒரு 3/4 மணி நேரம் ஆகுதுன்னா அதுலேருந்து நமக்கு ஒரு 5 நிமிஷம் வந்து மீதி ஆகுதுனாக்கா அது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தானே. ஏன்னா மிஷின்லேயே நம்ம எவ்வளோ நேரம் தான் உட்காந்து தைச்சிக்கிட்டே இருந்தனாலும் நீங்கள் பாருங்கள், ஒரு நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போது அது நீங்கள் எவ்வளோ டைம் அதுக்கு நீங்கள் எடுத்துப்பீங்கன்றது இருக்குது இல்லையா? நீங்கள் வந்து டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? நீங்கள் இப்போது ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்கு 1 ஹவர் நீங்கள் கணக்கு பண்ணி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த 1 ஹவர்னால் நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ நீங்கள் மிஷினில் எத்தனை மணிக்கு உட்காடுறீங்க? ஒரு 11 மணிக்கு 12 மணிக்கு உட்காடுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், 12 11ன்னே வச்சுக்கோங்க. 12 1 2 அதை 2 இப்போ 2 மணிக்கெலாம் நம்ம எந்திரிச்சிடுவோம் சாப்பிட்றதுக்கு. 2 மணி 1:30 மணிக்கெலாம் சாப்பிட எந்திரிச்சிடுவோம். ஒரு கணக்காக வச்சுக்கோங்க, 2 ப்ளவுஸாக 3 ப்ளவுஸாக அது மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு எந்திரிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் அந்த மிஷினில் உட்காடுறீங்கன்னா அப்போ என்ன ஆகும், ஒரு 1 ஹவர் அதை விட்டுடுங்க. அதுக்கப்புறம் 4 5 6 இதில் ஒரு 3 3 3 6 6 மணி நேரம் தான் நீங்கள் மிஷினில் உட்கார்ற மாதிரி இருக்கும். அப்போ அந்த 6 மணி நேரத்தில் ஒரு 6 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண தாராளமாக பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கணும். ஏற்கனவே அந்த ப்ளவுஸை நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் ஒரு நாளைக்கு 6 ப்ளவுஸ் நீங்கள் 1 ஹவர்னு எடுத்துக்கிட்டாலே தைக்க முடியும் இல்லைங்களா? ஆனால் நம்ம வந்து இப்போது நீங்கள் டைமிங் வந்து இன்னுமே நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக தைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலுமே இன்னுமே உங்களுக்கு டைமிங் வந்து நிறையா கிடைக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம பக்கத்துலேயே இன்னொரு தையலுமே போட்டுக்கிட்டு வந்துடுறோம் பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணோம் இல்லையா, ஒரு சின்ன சின்ன அதாவது ஒரு சில சைடெலாம் வந்து அது ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணதில் உள்ளார அழகாக சேவ் ஆகிடும். அப்போ நம்ம தைக்கும்போது அந்த பிசுறு துணி வெளியே தெரியாது. ஒரு சில சைடில் வந்து பிசுறு துணி லைட்டாக வெளியே தெரியும். அதை நம்ம உள்ளே மடித்து வச்சு மடித்து வச்சு அப்படியே தைச்சிடலாம். இப்போ நம்ம இதை முடிச்சிட்டோம் இல்லையா? நான் வந்து எப்பயுமே லைனிங்கை வந்து ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி தான் தைப்பேன். இன்றைக்கி நான் மறந்துட்டேன். இப்போ கை வந்து நான் லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணுறேன். இப்போ வந்து என்னென்னா கைக்கு வந்து சின்ன கை சொல்லியிருந்தேன் இல்லையா, கைக்கு வந்து நம்ம இப்போ எப்படி தைக்கிறோம் அப்படின்னா அப்படியே நம்ம ஃப்ரண்ட்டு பீஸை அப்படி மேலேயே போட்டு அடித்து திருப்புற போல், நல்ல பக்கம் மேலே இருக்கிற போல். இப்போ வந்து நம்ம எப்பயுமே கை வந்து வெட்டும் போதே குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அந்த குடஞ்சி வெட்டும்போது இந்த அதாவது இந்த லெஃப்ட் ரைட் சைடு பீஸு அப்படி இருக்கும் இல்லையா, நம்ம மாறிடும். அப்போ ரெண்டு சைடுமே என்ன பண்ணணும், ஒரு சாப்பீஸில் மார்க்கிங் பண்ணிவிடுங்க. ஒரு கோடு மாதிரி கிழிச்சிடுங்க, இல்லை இன்ட்டு மார்க் மாதிரி போட்டுருங்க, இல்லை ப்ளஸ் மார்க் மாதிரி எப்படி உங்களுக்கு ஓகேவாக இருக்குதோ அது போல் நீங்கள் ஒரு மார்க்கிங் போட்டுட்டு அந்த சைடு வந்து உங்களுக்கு மேலே இருக்கிற மாதிரியோ இல்லை கீழே இருக்கிற மாதிரியோ அதை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸடாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது போல் தான் வச்சு தைக்கணும் அப்படின்ட்டு நான் எப்பயுமே அந்த மாதிரி ஒரு கோடு கிழிக்கிறேன்னா அது மேல் பக்கம் வைக்கிற மாதிரி வச்சு தைச்சிடுவேன். அப்படி நீங்கள் தைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த குடஞ்சி வெட்டுற சைடு கரெக்டாக நமக்கு வந்துடும். எந்த சைடு நமக்கு லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடு, ரைட் சைடுனா ரைட் சைடுன்னு கரெக்டாக வந்துடும். இது போல் நீங்கள் எப்பயுமே ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அப்போ தான் நீங்கள் வந்து வெட்டும் போதே நீங்கள் குடஞ்சி வெட்டி தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இது போல் ட்ரை பண்ணுங்கள். இல்லை நான் வந்து இந்த மாதிரி பீஸ் தைச்சதுக்கப்புறம் தான் நான் குடஞ்சி வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட் அதாவது லெஃப்ட் சைடும் ரைட் சைடுமே நான் தனித்தனியாக பிரித்து எடுத்து வைப்பேன் அப்படின்னாலுமே ஓகே தான். ஆனால் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் வெட்டுறீங்கன்னாலே அப்போவே நீங்கள் செய்யும்போது நீங்கள் அப்போ போயிட்டு மூளை போட்டு குழப்பிட்டு இருக்க தேவையில்லை இல்லையா? நீங்கள் வெட்டும் போதே இது போல் நான் சொன்ன மாதிரி ஒரு சின்னதாக அந்த மார்க்கிங் மட்டும். இப்போ வந்து நான் இந்த துணியை வந்து நான் வெட்டும்போது கைக்கு வந்து மார்க்கிங் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த சைடில் மார்க்கிங் இருக்கிறதுனால நான் ஒரு சைடு தான் மார்க்கிங் பண்ணுவேன். அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், முடிஞ்சிடுச்சு. இப்போ கை வந்து அடித்து திருப்பி நம்ம தச்சிட்டோம். ரெண்டு பக்கமும் கை வேலை முடிஞ்சது. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம ஜாக்கெட் பீஸ்லேருந்து எடுத்து நம்ம கையை வச்சு தைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமுமே நம்ம தச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு பீஸ், அதாவது ஃப்ரண்ட்டு பக்கம் வச்சு போட்டுட்டோமா பாருங்கள். இப்போது நம்ம வந்து குடஞ்சி வெட்டின சைடு எந்த சைடு வருதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சென்டர்லேருந்து ஆரம்பிங்க எப்பயுமே கை ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அதுபோல் நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலே எந்தெந்த சைடு அதிகமாக இருக்கோ அது அந்தந்த சைடுக்கு கரெக்டாக போயிடும். நீங்கள் இது போல் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அதாவது ஷோல்டராண்டை வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. கரெக்டாக அந்த நம்ம அந்த சென்டராண்டை வந்து கரெக்டாக வைங்க. தூக்கிக்கிட்டோ இழுத்துக்கிட்டோ வைக்காதீங்க. கரெக்டாக வச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த ஷோல்ட்ரு வந்து நமக்கு பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காக அழகாக இருக்கும். நீங்கள் நம்ம வந்து கை வந்து ஏற்றுற விதத்தில் தான் இருக்குது நமக்கு வந்து அந்த சுருக்கம் வர்றதும் சுருக்கம் வராமல் இருக்கிறதும். நம்ம எதில் வேணாலும் ஃபாஸ்ட்டாக வச்சு தைச்சிடலாம். ஆனால் கை பீஸ் வந்து நீங்கள் தைக்கும்போது என்ன பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணணும். அதே போல் துணியை வந்து இழுத்து வச்சும் நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடாது. அது நம்ம துணி போகிற போக்குக்கு தான் அப்படியே நம்ம வச்சு தைக்கணும். ரொம்ப இழுத்து வச்சு தைச்சிங்கனாலுமே அது வந்து இழுத்துக்கிட்டு வந்து அது லூஸு கொடுக்கும், டைட்டு கொடுக்கும். ஒரு சில துணியை பொறுத்து இருக்குது. அதனால் நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும்னா அந்த ஒரு மெரி அளவுக்கு மட்டும் கேப்பு விட்டு அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணணும். அவ்வளோதான். நமக்கு வந்து ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கணும். அப்படி தான் நம்ம வந்து இந்த கைக்கு நம்ம சுற்றி நம்ம தையல் போட்ட இடத்துக்கு போகிறோம். இது வந்து நான் ஃபஸ்ட்லாம் என்ன பண்ணியிருந்தேன்னா சென்டர்லேருந்து ஆரம்பித்து இந்த சைடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்டர்லேருந்து மறுபடியும் அந்த சைடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீட்டுக்குமே ஒரு தையல் போட்டுருந்தேன். அப்படி தான் போட்டுருந்தேன். அப்புறம் தான் யோசித்து பார்த்தா எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வைக்கிற மாதிரி இருக்கே, நம்ம வந்து மிஷின்லேருந்து எடுக்காமையே நம்ம இதில் நம்ம தையல் போட பழகிக்குவோம். இப்படி இருக்கும்போது நமக்கு என்னென்னா குழப்பன்றது வராது. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போடும்போது ஒரு சில டைம் வந்து இந்த சைடு போட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி மைண்ட் வரும். அதனால் இது போல் நான் வைக்கும்போது இப்போல்லாம் வந்து இப்போ ரெண்டு பக்கமுமே நான் வந்து ரெண்டு தையல் போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி நான் சென்டரில் வந்து முடித்து எடை எடுத்துட்றேன்னா முடிஞ்சு போச்சு. இது போல் நான் ஸ்டிச் பண்ணும்போது எனக்கு இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டும் வந்ததில்லை. பாருங்கள், நான் கையிலையுமே வந்து ரெண்டு பக்கமாக ஜாயின் பண்ணிட்டேன் இல்லையா, ஓவர்லாக்கும் போட்டுட்டேன். இப்போ நம்ம தைக்கும் போதே ஓவர்லாக் போட்டு ஓவர்லாக் போட்டு நம்ம செய்யும்போது நமக்கு மேலே அதாவது உள்பக்கமும் சரி தான் வெளிப்பக்கமும் சரி தான், பார்க்குறதுக்கு ஃபினிஷ் வாய்ஸும் நல்லா சூப்பராக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக செம்மையாக இருக்கும். அதாவது குத்தாது அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. ஒரு சில கிளாத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளே நமக்கு அந்த கை சுத்தண்டை வந்து குத்த ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வந்து ஆம்கோல் வந்து இப்போது இருக்கிற அளவுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அப்புறம் நீங்கள் பிரித்து விடணும்னு நினைக்கும் போது நீங்கள் தைச்சதுக்கப்புறம் வந்து ஓவர்லாக் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நீங்கள் ஓவர்லாக் போட்டிருப்பீங்க இல்லையா? அப்போ நம்ம இது போல் நம்ம ஓவர்லாக் போடும்போது ஃபுல்லாகவே நமக்கு அந்த கை ஜாயின் பண்ணோம் இல்லையா, அந்த சுத்தளவு ஃபுல்லாகவே நம்ம ஓவர்லாக் போட்டிருப்போம். அப்போ நீங்கள் எவ்வளோ பிரித்து விட்டாலுமே அந்த ஓவர்லாக் வந்து ஃபினிஷிங் வரைக்குமே அப்படியே இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் வைஸ் செம்மையாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணணுன்னா கைக்கு வந்து மார்க்கிங் பண்ணிட்டோம், ஆம்கோலும் மார்க்கிங் பண்ணிட்டோம், கொக்கி சைடுனா கொக்கி சைடு அது போல் மார்க்கிங் பண்ணிக்குவாங்க. இப்போ இடுப்பாண்டை வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா மடித்து போட்டுட்டு அப்போது நம்ம அதுலேருந்து நம்ம அதே போல் அளவு ப்ளவுஸ்லையுமே ரெண்டாக மடித்து போட்டு எங்கே மார்க்கிங் வருதோ அந்த அளவுக்கு வச்சு நம்ம மார்க்கிங் பண்ணிக்கலாம். அப்படியே அதுலேயும் மடிச்சிடணும், இதுலேயும் மடிச்சுட்டு நம்ம மார்க்கிங் பண்ணிட்டோன்னா இப்போ இந்த நம்ம ஃப்ரண்ட்டு பீஸையும் பேக் பீஸையும் அந்த மார்க்கிங் நேராக வச்சு நம்ம நீட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இது நமக்கு முடிஞ்சது. கரெக்டாக வந்துடும் நமக்கு. நம்ம அளவு ப்ளவுஸ்க்கு இதுக்குமே சரியாக வந்துடும். இப்போ நம்ம எப்பயுமே இது போல் தைக்கும்போது நம்ம கரெக்டாக தானே நம்ம மார்க்கிங் பண்ணோம், அதனால் வந்து நம்ம செக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இல்லை இப்போ தான் பிகினராக இருக்கீங்கனாலே ஒரு தையல் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு தையல் போட்டுட்டு ஆம்கோல் சைடெலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் 3 தையல் போட்டுக்கோங்க. நமக்கு வந்து தச்சு தச்சு பழக்கமானதுனால இது நமக்கு கரெக்டாக தான் வருது. அதனால் நான் எப்பயுமே ஸ்டிச் பண்ணும்போதே 3 தையல் போட்டுட்டு பக்கத்தில் அந்த பிசுறை வந்து வெட்டுறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு தையல் நமக்கு எந்த அளவுக்கு துணி வேணும்னு தெரியுதோ அந்த அளவுக்கு மட்டும் அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு தையலை போட்டுட்டு மீதி இருக்கிற துணியை நான் கட் பண்ணி எடுத்துடுவேன். நான் எப்பயுமே இது போல் தான் நான் செய்வேன். அதை வந்து பார்க்குறதுக்கும் நல்லா ஃபினிஷ் வைஸாக நல்லா சூப்பராக இருக்கும். இது போல் வந்து இன்னொரு கையும் நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். இது போல் உங்களுக்கு தைக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கா அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது மாதிரி நம்ம வீடியோவை நிறைய வியூவர்ஸ் பார்க்குறாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் பார்க்குறாங்க. இது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறது மூலிமா வந்து நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது போல் நீங்கள் நானும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இப்போது நீங்கள் போடுறத பார்த்துட்டு தான் இந்த மாதிரி மெத்தடில் நான் தைக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், அதை வச்சு நானும் புரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா எனக்கு இந்த வீடியோவை பார்த்தவங்க நீங்கள் ஒரு லைக்கை வந்து போட்டுட்டு போங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க இந்த வீடியோவை அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நமக்கு ஸ்கூல் தொடங்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் வேலை கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால என்னால் டெய்லியும் தினந்தோறும் டிசைன் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நாளைக்கு வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் வேலைலாம் முடிஞ்சு ஸ்கூல் தொடங்கிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன் நான்.
அதனால் கொஞ்சம் டைமிங் வந்து எனக்கு சுத்தமாக பத்த மாட்டுது. அதனால தான் கொஞ்சம் வந்து நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வந்து நான் எப்படியாச்சும் ஒன்று டெய்லியுமே ஏதாவது ஒன்று உங்களுக்கு போட்டுடுவேன். டிசைன் ப்ளவுஸுன்றதுனால அது கொஞ்சம் ரொம்ப டைம் ஆகுன்றதுனால கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு வாரம் தான். அதுக்கப்புறம் நான் மறுபடியுமே அது உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸு டெய்லியுமே போட ஆரம்பிச்சிடுவேன். இப்போ பாருங்கள், அந்த ஃபினிஷிங் வைஸும் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது அந்த ப்ளவுஸ் எவ்வளோ பக்காவாக இருக்குதுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த ப்ளவுஸை பார்க்கும்போது எனக்கு அளவு ப்ளவுஸை விட எனக்கு அளவு ப்ளவுஸ்லையுமே வந்து பார்த்தோன்னா ஒரு சில இடத்துலலாம் வந்து ஃபினிஷிங் ஒன்றும் எனக்கு செட் ஆகலை. ஆனால் நம்ம எல்லோரும் சொல்லுவாங்க நம்ம தைக்கிறது நமக்கு பிடிக்கும், அதனால தான் அப்படிலாம் இல்லை. நான் இது மாதிரி மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்க்கும்போது செம்ம அழகாக இருக்குது. நீங்களும் இது போல் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இங்கே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bye friends.